கொஞ்சம் தள்ளி அண்ணன் பையன்.
எடுத்துங்க, மீன் எடுத்துக்கணும். இது போ, அடுத்தது பூக்கடை கூட அப்படியே பாபு கடைக்கு போங்க. இந்த வருஷம் நான் இனிப்பு கொடுத்தேன், வர வருஷம் ஐயாவுக்காக நீ இனிப்பு வழங்குறேன். எடுப்போம், எடுத்து அந்தாண்ட வச்சுட்டு ஒன்றும் தப்பு இல்லை. வாமா, மகளிருக்கு கொடுத்தா ஒரு மகளிருக்கு கொடுத்தா நூறு பேருக்கு கொடுத்தா சமம். யார் நம்ம செட்டு கூட அவங்க குழந்தை வணக்கம்.
வாங்க வாங்க.
எங்கள் மருத்துவர் ஐயாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணிடணும்.
பன்னெண்டு அர்ச்சனை வாங்க. நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர ஜென்மராசோ ஜாதஸ்ய ராமதாஸ் நாமதேஸ்யாः ரோகதரகாத்திரதா சித்தர்த்தம் சரஸ்வதி மயா நாமதேஸ்யாம் சௌடுமான சௌமலாபாஸ்யாம் ஸ்ரீ பிரகன்னாய கோணேஸ்வர சுவாமி திவ்ய சரணாரவிந்தாभ्यां நமோ நமः.
ஐயா மருத்துவர் சரஸ்வதி அம்மையா
ஓம்.
எங்கள் பையன் ஒரு நிமிஷம் அது எத்தனை பத்து கோடி ஒர்க்கு, எத்தனை கோடி ஒர்க்கு போகுது?
அது அஞ்சு கோடி.
இன்று இந்த திருவாரூர் மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து அம்மன் ஆலயம், ஐயனார் கோயில் மற்றும் சிவன் ஆலயங்களிலும் சிறந்த முறையில் மருத்துவர் ஐயா அவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகள் செய்யப்பட்டு இந்த பகுதியில் உள்ள அனைத்து பகுதி வர்த்தகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டு இன்று சரியாக மதியம் முடிகுண்டான் உள்ள மருத்துவர் இல்லத்தில் உள்ள முதியோர் இல்லத்தில் ஒரு நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டு அந்த பகுதியில் உள்ள எரவாஞ்சேரி, பூந்தோட்டம், பேரளம் போன்ற கடைவீதிகளிலும் இனிப்புகள் வழங்கி சிறப்பான முறையில் கொண்டாடி கொண்டு உள்ளோம் என்பதையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.